Hi friends, welcome to Sai HI-TECH Nursery Garden. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய நர்சரியில் எத்தனை வகையான பன்னீர் ரோசஸ் இருக்குது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்முடைய நர்சரியில் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் டைப் ஆஃப் பன்னீர் ரோசஸ் இருக்குங்க. ஸோ என்னென்ன பிளான்ட் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம் ஒன் பை ஒன்னாக வாங்க. ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா மினியேச்சர் பன்னீர்னு சொல்லுவாங்க. இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா குட்டி குட்டிஸாக நிறைய பூக்களை வந்து கொடுத்துட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரியான வெரைட்டி சேர்ந்து தான். அடுத்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இந்த வெரைட்டி வந்து ஒயிட் பன்னீர்னு சொல்லுவோம். இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே ஃப்ரேக்ரன்ஸ் இருக்கும். பன்னீர் ரோஸ்னாவே யூஸ்வலாக ஒரே மாதிரியான ஷேப்பில் தான் இருக்கும். அடுத்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா நாட்டு பன்னீர், ஒரிஜினல் நாட்டு பன்னீர். இது வந்து அரேபிக் பன்னீர், எட்வர்ட் ரோஸ் அப்படின்லாம் சொல்லுவாங்க. பட் இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா குல்கந்து தயாரிக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரே ரோஸ் அப்படின்னு சொன்னால் இந்த பன்னீர் ரோஸ் தான் பயன்படுத்துவாங்க. நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது, வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நம்ம கொடுக்குற செடியில் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே பூ பூக்கிற மாதிரியான ஒரு குவாலிட்டியான செடியை தான் உங்களுக்கு கொடுப்போம். நிறைய டைப் இருக்குது அதுலேயே. ஸோ இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா தஞ்சாவூர் பன்னீர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வெரைட்டி. இந்த ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கொத்து கொத்தான பூக்கள் பூத்துட்டே இருக்கும். உங்கள் வீட்டில் ஒரு சின்ன பாப்பா இருக்குது, ஸ்கூல் போகிறாங்க அப்படின்னா நீங்கள் இந்த ஒரு செடி மெயின்டைன் பண்ணாலே போதுமானது. உங்களுக்கு எல்லா நாட்களுமே பூ கிடைக்கும். நல்லா பராமரிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். நல்ல பூக்கள் பூக்கக்கூடிய ஒரு செடின்னு நான் சொல்லலாம். ரொம்ப ரொம்ப நிறைய பூக்கள் வந்து கொடுத்துட்டே இருக்கும். ஃப்ரேக்ரன்ஸ் வந்து இருக்காது. பட் பூக்கள் வேணுன்றவங்க கண்டிப்பாக இந்த செடி நீங்கள் சூஸ் பண்ணலாம். அடுத்து பார்க்குறது ஆந்திரா பன்னீர், சென்ட் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. சென்ட் தயாரிக்க பயன்படுறதுனால இது சென்ட் ரோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதிகளவு விவசாய பயிரிட்டு நல்ல ஒரு லாபத்தை பெறக்கூடிய ஒரு பயிர் அப்படின்னா இந்த ஆந்திரா பன்னீர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரோஸுங்க. அடுத்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா டமாஸு. இது ரொம்பவே பழமையான ரோஸு, நல்ல வாசனை தரக்கூடிய ரோஸுங்க. இந்த ஆறு ரோஸ் வேணும் அப்படின்றவங்க நீங்கள் சிக்ஸ் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் இருக்கும். வேணுன்றவங்க நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இல்லைனா தனித்தனியாக கூட நீங்கள் வாங்கிக்கலாம்.